துடிக்கும் நாயகன் நம் தமிழன்.
paranurvadamanjuvirattu வந்தாச்சு.
வீட்டுக்கு வீடு ஊரு.
நல்லா இருக்கியா? மாலாக்கா
பட்டணப்பட்டிக்கா?
பட்டணம்பட்டி கருப்பர் குழு. Okay okay. எத்தனை
எங்களோட மாடு மொத மாடு போடையில வந்துட்டோம்.
மொத மாடு போடையிலே வந்துட்டீங்களா? அவ்வளவு ஆர்வம் என்னவா? சொல்லு. ஹாய், எப்படி போய்கிட்டு இருக்கு காலை விளையாட்டுலாம்?
இந்த மாட்டின் உரிமையாளர் சிறப்பு பரிசை வாங்கிட்டு போங்க.
பயங்கரமா போதா? வடமஞ்சுவிரட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் பாரனூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்துட்டேன்.
வா வா வா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களானே?
ஏன்னா அங்கே
காலையிலே நான்வெஜ் செஞ்சுட்டீங்களே, எப்படி? இப்ப காலையில இவ்வளவு பண்ணிட்டீங்களே.
இது நாங்க இல்லாம எனி டைம் சனிக்கிழமை ஓடி நம்ம காரைக்குடி ஓடி நம்ம மாடு மொத மாடு.
மொத மாடு கார
நாங்கள் 18 வயசுலேருந்து போகிறோம்.
18 வயசுல இருந்து வர்றீங்களா? ஊர்ல வாங்கினதுன்னா தேனி தான்.
இங்கே தேனி மாவட்டம் தேவாரம். தேவாரத்துல இருந்து வந்தவ.
இன்பண்ணே.
அவர்கிட்ட கடந்து ஓடணும். நமக்கு இங்கே தூத்துக்குடி பக்கம் இருந்து வந்துச்சு.
ஓ சரி சரி. இவர்னா
இவர் தஞ்சாவூர் பக்கம்.
தஞ்சாவூர் பக்கம். இவர் தான் ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
தஞ்சாவூர் பக்கம் இவர் தான் கல்லல் மாடு ஒரு மாடு ஓடி.
இவரும் கல்லல் உடையப்பா அண்ணா மாடு. படபடப்பா இருக்காரு. ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி பக்கத்துல போனா பாஞ்சிருவாரு போலயே.
அது என்னமோ இவ்வளவு என்னைக்கு இது சைலண்டா இருப்பாரு. இன்னைக்கு என்னமோ உங்களை ஊருக்காரரை பார்த்தோன்னே இதாயிட்டாரா, சொந்தக்காரர் வந்துட்டார்.
ஐயோ,
மண்வாசம் lavanya அவர்களை இனிதே வருக வருக என வரவேற்கப்படுகிறார். உரிமையாளர் வீரர் தமிழச்சியை பாராளையா
சத்தமிட்டு ஆடுகின்ற
ஹாய், நல்லா இருக்கீங்களா? நீங்க அடியில உட்காந்துருக்கேன் பாரு. எத்தனை மணிக்கு வந்தீங்க? 7 மணிக்கே வந்தீங்க.
வீரர்களுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, மாட்டுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியாக நடக்கும்.
ஓகே, 108 அண்ணாவை கௌரவப்படுத்த கூப்பிடுறாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரி சரி.
வடமஞ்சுவிரட்டு எப்படி போய்கிட்டு இருக்கு? வணக்கம் மக்களே, இன்னைக்கு பாரனூர் வடமஞ்சுவிரட்டுக்கு வந்திருக்கோம். சொல்ல போனால் இன்னைக்கு 10ஆம் தேதி. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்துட்டு ஜல்லிக்கட்டு வந்துட்டு நடக்குது. நிறைய ஊரில் வந்துட்டு கூப்பிட்டாங்க. பட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எம்சி ஈவெண்ட் வேற நம்ம வத்தலகுண்டில் இருக்கா, அதனால் வடமஞ்சுவிரட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் பாரனூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்துட்டேன். ஸோ அக்கா வந்துட்டு என் கூட இருக்காங்க. ஹாய்க்கா, ஹாய் சொல்லுங்க. அக்கா இங்கிட்டு வாங்கக்கா, வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. ஹாய். ஸோ சிஸ்டர் வீட்டில் தான் வந்துட்டு தங்கியிருந்தேன். சூப்பராக காலையில் வந்துட்டு இட்லிலாம் வந்துட்டு போட்டுட்டு சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப thanks. போயிட்டு வரேங்க்கா. வந்து பேக் எடுத்துக்கிறேங்க்கா. போய் டாடா குட்டி, டாடா. இங்கே பாரு குட்டி, டாடா. க்யூட்டான ஒரு டாகை வச்சு விளாண்டுட்டு இருக்கா. சரி போயிட்டு வரேங்க்கா.
சரிப்பா, போயிட்டோம்.
எங்கனக்குள்ள செப்பல் வச்சுன்னு தெரியலக்கா.
இங்க இருக்கு, இங்கிட்டு இருக்கு.
சரி போயிட்டு வந்துடுறேங்க்கா. இந்த தம்பி கூப்பிட வந்துட்டாரு. தம்பி வந்துட்டு பாரனூர் வடமஞ்சுவிரட்டு டீம்ல விளையாடுறவராச்சே. ஹாய் சொல்லு. இன்னைக்கு உங்க டீம்ல ஆடுறீங்களா? Okay okay okay. So தம்பி வந்துட்டு கூப்பிட வந்துட்டாரு. அப்படிங்கிறது இங்கேருந்து பாரனூர் எவ்வளோ தூரம் ப்ரோ?
இந்த ஒரு 3 கிலோமீட்டர்
3 கிலோமீட்ரு. இப்போ நம்ம இருந்த ஊருக்கு பேர் என்னது?
ஆவரங்க இந்திரா நகர்.
இந்திரா நகரா?
அதான்.
பாரனூர் வந்தாச்சு.
நீ பேட்டி எடுத்து அவங்க வாசல்லே ரெடியாக நிற்கிறேன். என்னை எழுப்பி விட்டாரு.
யாரு
அந்த வந்தால் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இப்போ எங்க போறோம்?
இந்தா ஹலோ அண்ணா, இந்த வீட்டுக்கு வந்தாச்சுண்ணே.
வடமஞ்சு வரட்டுக்கு முன்னாடி மனோகர் அண்ணா வீட்டுக்கு போறோமா?
ஆ ஆ.
நம்ம பாரனூர்ல வந்துட்டு ரேக்லா அப்படின்னாவே பாரனூர் மனோகர் அண்ணா அண்ட் அவங்க ஃபேமிலி, அவங்க வீட்டுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம்.
வா வா வா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணே? அப்பா பேர் தான் நம்ம மனோகர் அப்பா. நல்லா இருக்கீங்களாப்பா? அன்னைக்கு பேட்டியில தான் எல்லாருமே உங்க ஃபேஸை காமிங்க காமிங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கிளியரா காமிச்சிடலாம்.
சரிப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கியா? எத்தனை மணிக்கு வந்தியா?
நானாப்பா இன்னைக்கு விடிய காலையில ஒரு 3:30 மணிக்கு வந்தேன்ப்பா.
எங்கே போயிருந்த?
ஒரு தம்பி வீட்டில், அவங்க ரிலேஷன் வீட்டில், ஒரு சிஸ்டர் வீட்டில் இருந்தேன். அந்த ஒரு என்னன்னா
ஏங்கனை வந்துட்டு நான் மனோரப்பா வீட்டுக்கு போனா தான் யாரும்
நான் இங்கே
இல்லை, மனோகர் அண்ணா கூப்பிட்டாரு, அண்ணன் கூப்பிட்டாரு. பட் இருந்தாலும் கமிட்டில இருந்து அந்த தம்பிங்க வந்துட்டு கூப்பிட்டாங்களா, டக்குன்னு மிட் நைட்ல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன் நான்.
இல்லை. நைட்டுங்கன்னு வந்து நீ யார்கிட்ட சொன்னீங்கனாலும் இந்த மாதிரி
சரி, அங்கிட்டு உள்ள உள்ள உட்காருப்பா.
ஆ சரி,
அப்பா வீட்டுக்கு போகணும்னா தான் பச்சை புள்ளோட உணர்ந்து விட்டுட்டு போக முடியும்.
ஹலோ
வச்ச பிள்ளை கூட வந்து விட்டுட்டு போயிருமா?
இந்த சேர் எடுத்து விடு.
ஆ ஓகே.
இங்கே வந்துப்பா,
ஆ என்னப்பா
ம்
இங்கே வந்து நீ வந்து நாரு மனோரப்பா வீட்டுக்கு போகணும்னா, மனோகரன்னா இங்கே நாங்கள் 7 பேர் இருக்கோம் இந்த ஊரில்.
என்னப்பா? ஹலோ
அப்படியா?
இந்த மாதிரி பந்தய மாடு ஜல்லிக்கட்டு மாடு வச்சிருக்காங்கன்னு சொன்னால் யார் பண்ணாங்கன்னு தெரியும்.
ம். ஓய் ஹாய்
அதுதான் பையன், அவன் மயன்
ஹாய் சொல்லு போ.
ஹாய்.
ஆயம் சொல்லு, இங்கிட்டு வா.
யாரா அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ரெண்டு பேரும் பார்க்கலாம், இங்கிட்டு வாங்கடா ரெண்டு பேரும்.
நீங்க வரலையா வடமஞ்சு வரட்டுக்கு?
வருவாங்க, வந்துருவாங்க வந்துருவாங்க, இங்கிட்டு வாங்க, வந்துருவாங்க.
வருவோம். காலை பாப்பியா? உனக்கு ரேஸ் பிடிக்குமா இல்லை என்ன பிடிக்கும்?
சொல்லு, கேட்கிற வாயை திறந்து பதில் சொல்லு. டேய், வாயை திறந்து பேசுங்க ரெண்டு பேரும்.
ரேஸா ஜல்லிக்கட்டா மஞ்சு வரட்டா? ரேஸு.
சொல்லுடா, பெரிய மண்டையா பேசுங்க, சொல்லு, பதில் சொல்லு.
அதாவது வாலு, பட் நான் வந்தனால ஏதோ சைலண்ட்ல இருக்கான் போல.
சைலண்டா இருக்க சொல்லு, சொன்னா தான் வீடியோல எல்லாரும் பேசுற பாப்பாங்க.
பழகுனா வந்துட்டு பேசிடுவேன். என்னடா அக்காட்ட வாயடிவா.
பயங்கரமான ஆளுங்க.
ஆமா, உட்கார, சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ இருக்கட்டும், நான் அப்புறம் சாப்பிட்டுட்டு
நீ அங்கே போயிட்டு திருப்பி வர மாட்டேன்.
சாப்பாடு
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
தான்.
முடிச்சுட்டு நீ வர்றேன்னு
உனக்காக இப்போ அவசர அவசரமா ரெடி பண்ணதே. இப்போ யாருமே
ஐயோ.
சொல்லிட்டு ரெடி பண்ண பையங்க 10 10:30 ஆயிரம்பா அங்கே எதிர இருக்கு.
போகாம இல்லை. காலையில அவங்க கூட எதுவும் இல்லை, ரெடி பண்ணி சாப்பிட்டு போயிரு. அது சொன்னாங்க, வந்துட்டு சீக்கிரம் ரிட்டர்ன் போகிறோம்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஆமா ஆமா.
இல்லாட்டா கூட லேட்டாக பண்ணியிருப்பான்.
ம் ம்.
வந்துட்டு ஏதோ வேலையாக ரிட்டர்ன் போகணும் அப்படின்னு சொல்லி. அதனால காலையிலே போன சனிக்கிழமை அங்கே மாடு ஓடிச்சு
பந்தயம் எங்கே? நாளைக்கு நெய்வாசல் ஓட்ட வேண்டியா? போன சனிக்கிழமை காரைக்குடி ஓடி முன்னாடி மாடு.
இன்னைக்கு நெய்வாசல்ல மஞ்சு வரட்டும் கூடயா நாளைக்கா?
நாளைக்கு எருது இது பந்தயம்.
ஆ
போன சனிக்கிழமை ஓடினேன் நம்ம காரைக்குடி ஓடி நம்ம மாடு மொத மாடு.
மொத மாடு காரைக்குடியில். ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆமா,
ஓகே ஓகேண்ணா. நம்மது இப்போ யார் ஓட்டுவாங்கண்ணா? சாரதி
அன்னைக்கு ஓட்டினது மகாலிங்க. நாங்க வந்து
மணிகண்டி
மகாலிங்க.
ஓட்டாளி மணியண்டி மகாலிங்க. ஓட்டாளிகள் யாரும் நிரந்தரம் கிடையாது.
அப்பப்ப எல்லா ஓட்டாளிகளும்.
திருவிழா வந்தாலும் ஒரு 2000 பேருக்குலாம் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஆஹா
திருவிழா வர்றவங்களுக்கு யாரும் பட்னியா போகக்கூடாது அப்படின்னு.
ஆ அதனால இன்னைக்கு மஞ்சு வரட்டுக்காரவங்களுக்குலாம் விருந்து.
இன்னைக்கெல்லாம் எப்போதுமே அப்படி
இப்போ அவ்வளோ பெருசா வடமாடு பண்றது இல்லை, ஏன்னா அங்கேயே
ஐயோமா, காலையிலே நான்வெஜ் செஞ்சுட்டீங்களே, எப்படி?
அப்புறம்
அதுக்காக இப்போ மதியத்துக்கு இது ஒன்று பார்த்தது நீங்கள் அவசரமாக போகணும்னு
கொஞ்சமா போதுமா போதுமா, இப்போதாம்மா அங்க வேற இட்லி வேற சாப்பிட்டேம்மா, போதுமா.
ஏன் இப்போ காலை சாப்பாடுன்னு சொல்லலையா தம்பி?
இல்ல இல்ல, அவங்களும் விட மாட்டேன்ட்டாங்களே சாப்பிடாம, உங்களுக்காக செஞ்சுட்டோம்.
சாப்பாடு தான்ப்பா வாழ்க்கை.
இது என்னதும்மா? ஈரலா?
இது ரத்தம்.
ரத்தம் ரத்தம்.
ரத்தம் ரத்தம்.
சாப்பாடு தான் இதுல
இது
இது மட்டனு.
வாழ்க்கை.
மட்டன், இது சிக்கனா?
ம்
இது நாங்க இல்லாம எனி டைம்
இப்ப காலையில இவ்வளவு பண்ணிட்டீங்களே.
ஆமாம்,
வாரமா 8 நாளா அது இல்லாட சாப்பிட மாட்டோம்ப்பா.
ஆ
ஒன்றும் மட்டனோ சிக்கனோ இல்லைன்னா சாப்பிட மாட்டோம்.
போதுமா போதுமா போதுமா.
சாப்பிடு.
நல்லா சாப்பிடுப்பா. உனக்கு மீன் மட்டன் கறி இல்லாடா
உங்களுக்காண்டி தான் இப்போ பண்ணது. இல்லாட்டா அவங்களுக்கு தான் நீ மத்தியானம் பிரியாணி அப்புறமா.
ஏய் இப்போ மித்தி வரவங்களுக்கு பூரா பிரியாணி, மட்டன் சிக்கன் பிரியாணி.
ம் ஆமா.
ஏ லஜ்ஜா,
அப்பா காலையிலே வந்துட்டு இட்லியும் சாப்பிட்டு காலங்காத்தால சிக்கனு மட்டனு ரத்தம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. இப்போ அங்கே வேற பாரனூரில் வேற மணி வேற 9:30 ஆயிடுச்சு. கரெக்டாக அங்கே சவுண்டு கேட்டுட்டு இருக்கு, மைக் சவுண்டு கேட்குது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணா வந்துட்டு காளைகளை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. வாங்க அவங்களோட காளையை பார்க்கலாம். இப்போ எத்தனை காளை இருக்குண்ணா?
இப்போ இந்த 3 காலம் இங்கே இருக்கு, இந்த 2 காலம் அங்கே. அந்த முத பேட்டி எடுத்தோம்ல, அங்கே எனக்கு
ஆமாம் ஆமாம், பேட்டி எடுத்தப்ப அவர் இருந்தார்ல. இங்கே ஒருத்தர் மறையா இருக்காரு.
வர உங்க ஊர் மாடு தான், தேனி தேவாரத்து மாடு.
இப்போ ரீசெண்டாக ஓடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்றீங்களா?
இந்த இவங்க தான் இவங்க ஒருத்தர் அங்கே கல்லல் மாடு ஒன்று.
இந்த ரெண்டு பேருமா? உடையப்பா அண்ணா மாடா?
ஆமாம், பேப்படி மாடு.
Okay okay okay. லாடா அண்ணனா?
ஆமாம், லாடம்.
Okay okay. அண்ணா வந்துட்டு லாடா அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ணா நீங்க எந்த ஊருண்ணா?
ஆ, மதுரை.
மதுரையாண்ணா?
ஆமாம், சோமசுந்தரம்.
உங்க பேருண்ணா? சோமசுந்தரம் அண்ணா.
ஆமாம்.
Okay okay. இந்த வடவஞ்சோர் எடுக்க வீடியோ எடுக்க வந்தோண்ணா.
சரி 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 சரி.
சரிண்ணா சரிண்ணா. நீங்க எத்தனை வருஷம்ண்ணா லாடம் போடுறீங்க?
நாங்கள் 18 வயசுலேருந்து போகிறோம்.
18 வயசுல இருந்து போடுறீங்களா?
18 வயசு. ஆமாம்.
சூப்பர்ண்ணா. சரி போயிட்டு வந்துடுறேண்ணா.
ஆ, சரி சரி.
வாடா. எப்பவுமே ரேக்லா மாடை ஏன் நான் மேல வந்துட்டு அந்த கழுத்துல வந்துட்டு அந்த இது போடுறாங்க?
அது வந்து காலையில் அது தூக்கி கட்டினாதான் ரத்தம் ஓட்டம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ரத்த ஓட்டத்துக்காக தூக்கி கட்டணும். ஆனா இப்பெல்லாம் ரேக்லா காளைகளே பாய வர்றாங்க. சரி, இவர் இப்ப வாங்கின வரானா?
ஆமாம், இப்போ ஒரு 2 மாதம் இருக்கேன்.
இவர் எந்த ஊர்ல வாங்கினதுன்னா?
இங்கே தேனி மாவட்டம் தேவாரம்.
தேனி தான்.
தேவாரத்துல இருந்து வந்தவர்.
மோஸ்ட்லி எல்லாருமே ரேக்லானா தேனி தான் வாங்குவாங்க. என்ன
ஆமாம், இங்கே உள்ள மாடு அவ்வளோ.
ம்
அவர் இங்கேருந்து வந்தவர். அவர் 18ஆம் குடி மணி இன் பண்ணேன்.
இன் பண்ணு.
அவர்கிட்ட கடந்து ஓடணும். நமக்கு இங்கே தூத்துக்குடி பக்கம் இருந்து வந்துச்சு.
ஓ சரி சரி. இவர்னா
இவர் தஞ்சாவூர் பக்கம்.
தஞ்சாவூர் பக்கம். இவர் தான் ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
தஞ்சாவூர் பக்கம். இவர் தான் கல்லல் மாடு ஒரு மாடு ஓடி.
இவரும் கல்லல் உடையப்பா அண்ணா மாடு சேர்ந்து.
இவர் தஞ்சாவூர் பக்கம் இருந்து வாங்கினது. இவரும் ஒரு 2-3 மாதம் தான் ஆகுது வாங்கி.
படபடப்பா இருக்காரு. ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி பக்கத்துல போனா பாஞ்சிருவாரு போலயே.
அது என்னமோ இவ்வளவு என்னைக்கு இது சைலண்டாக இருப்பார். இன்னைக்கு என்னமோ உங்களை ஊருக்காரரை பார்த்தோன்னே இதாகிட்டாரா, சொந்தக்காரர் வந்துட்டான்னு.
ஐயோ யாரும்மா இது புதுசா அப்படின்னு சொல்லி நம்மளை பாய வர்றாரு.
அதான் இவ்வளோ இவ்வளோ
படபட பட பட பதட்டமா இருக்கு.
பதட்டமா இருந்ததே இல்லை.
பதட்டப்படாதடி தங்கம். சரி அக்கா வெயிட்டு வரேன்.
அந்த ரைட்டுப்பா, சந்தோஷம்ப்பா.
போயிட்டு வந்துடுறோம்ப்பா. ஆ நீங்களும் வாங்கப்பாங்க வடமஞ்சுவிரட்டுக்கு பார்க்குறேன்.
நான் இப்போ வருவேன், இப்போ வந்துடுவோம்.
ம் சரி.
இங்கிட்டு வந்தீங்கன்னா கால், இங்கிட்டு எதுக்கு வந்தாலும் சரி கால் பண்ணுப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே, கால் பண்ணுறேன்.
சங்கரை கொள்றதுனால நம்பர், இந்த நம்பர் தான் சேவ் பண்ணி வச்சுக்க.
ஆ
திருப்பாலைக்குடி காவல் சிஐடி அதிகாரி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற
மஞ்சு வரட்டு பொட்டலுக்கு வந்தாச்சு.
கோவிலுடைய
ஆனா இங்கே நீ போனேன், இங்க இருந்து வந்துடுறேன்.
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான
அண்ணு வேற
சண்டை, கபாடி போட்டி, படகு போட்டி போன்ற வீர விளையாட்டுகளை தனது யூடியூப் சேனல் மூலமாக உலகறிய செய்து கொண்டிருக்கின்றார்.
இப்படி வரும்போது வெக்கப்படுத்துறாரே.
தேனி மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற வாலாந்தூரில் இருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரி மண்வாசம் lavanya அவர்களை இனிதே வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்பு கொடுத்தா தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் வந்துருவாங்க ஜல்லிக்கட்டு.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ? உங்களுக்கு தான் கால் பண்ணேன்.
மாடு மாடு உட்காந்துருக்கா, இந்த பக்கம் வந்துருக்கா.
சரி சரி ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஏய் வெட்டி இருப்பா, வெட்டுறா கயிற
காலையிலே வந்தாச்சு வெள்ளனா. ஆ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
கட்டாயம்
7 மணிக்கே வந்தீங்க. பார்த்து மாடு புல்லுன்னு வந்துட போறாரு.
ஹலோ ஹலோ
ஹாய், நல்லா இருக்கீங்களா? எந்த கடா?
ஹலோ.
நல்லா இருக்கியா?
நாடு போற்ற நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
பேச குறைச்சிருக்கா.
எல்லாருமே இந்த ஊர் தான் என்ன ப்ரோ? நீங்க எல்லாருமே இந்த ஊர் தான், பாரனூர் தான். சரி போயிட்டு வந்துடுறேன் ப்ரோ. என்னடா டிஷர்ட்லாம் பயங்கரமா இருக்கேடா, உள்ளூர் டிஷர்ட்டா இது? ம் ஹாய் சொல்லுங்க. அடியில உட்காந்துருக்கேன் பாரு. நல்லா இருக்கீங்களாண்ணா? ஃபுல்லா பரிசுலாம் வச்சிருக்காங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் திருப்பாலைக்குடி SP CID ஐயா அவர்களுக்கு ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் நிர்வாகிகள் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தன்னையில் கொளுத்து தீவி ஏறி வந்த ஒற்றை காளையா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கி
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு கதைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கினோம்.
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ப்ரோ? ஸோ வீரர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீ எந்த ஊரு ப்ரோ?
நான் பட்டணப்பட்டிக்கா.
பட்டணம்பட்டி கருப்பர் குழு. Okay okay. எத்தனாவது மாடா போட்டிருக்காங்க?
தெரில, இப்போ தான் மதிஞ்சிருக்கான் போடுவாங்க.
Okay okay. நீங்க ப்ரோ?
பட்டணம்பட்டி கற்பூர் கொடுத்தாங்க.
நீங்களும் பட்டணம்பட்டி கருப்பர் குழு தான். சரி ஓகே ப்ரோ.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நம்ம வந்து ஆர்எஸ் மங்கலம் அம்பி, இது ஆர்எஸ் மங்கலம்.
இப்படி நான் வடமஞ்சு வரட்டுக்கு யாரை நான் காண்டாக்ட் பண்ணுவா? 108
இங்கே பஞ்சாயத்து தலைவரே கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஸோ எனி டைம் இந்த இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே ஓகேண்ணா. அண்ணா உங்களை தான் கூப்பிடுறாங்க, உங்க சார்பாக சொல்லிருங்க, இப்போ சொல்லிருங்க.
வந்து எந்த வீரர்களுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, மாட்டுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியாக நடக்கும்.
ஓகே, 108 அண்ணாவை கௌரவப்படுத்த கூப்பிடுறாங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரி சரி சரி.
மோர்பாண்டிலேருந்து வந்திருக்கப்பா.
ஆமாண்ணா. அண்ணா எப்படிண்ணே போகுது பாரனூர் வரட்டு, எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு?
அம்மா செல்ஃபி எடுத்துக்கிறோம் சிஸ்டர்.
நல்லா இருக்குது. அதுக்கு பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கேன். வீரர்களையும் மாட்டுக்காரர்களையும் எந்த இது டேமேஜ் இருக்கக்கூடாது.
இங்க வாங்க அப்போ.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? நீங்க இந்த ஊர் தானா? Okay okay okay. இந்த இப்போதான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. வாங்கிட்டு
வீரம் விளைந்த மன்னார் ராமநாதபுர சீமையிலே பொன்னிய பூமியா பாரத மண்ணிலே தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு தங்களது வருகையை வந்து காலதாமதம் செய்யாமல் மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
இப்போ முதல் சுற்று ஆரம்பிக்கும் போதே பெண்கள் எல்லாருமே ஆர்வமா வந்துட்டாங்க. அம்மாலாம் பயங்கர ஆர்வமா இருக்காங்க. ஹாய் சொல்லுங்கம்மா. எப்படி? ஹாய்.
எங்களோட மாடு மொத மாடு போடையில வந்துட்டோம்.
மொத மாடு போடையிலே வந்துட்டீங்களா? அவ்வளவு ஆர்வம் என்னம்மா? உங்களுக்கு பிடிக்குமா விளையாட்டு வடமஞ்சு விரட்டு?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மெட்டுக்கோட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று
உரிமையாளர் வீரர் தமிழச்சியை பாரா.
சொல்லு. ஹாய், எப்படி போய்கிட்டு இருக்கு காலை விளையாட்டுலாம்?
இந்த மாட்டின் உரிமையாளர் சிறப்பு பரிசை வாங்கி போங்க.
பயங்கரமா போதா? என்ன அக்கா? மாலா அக்கா. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். வடமஞ்சுவிரட்டு எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீ நல்லா இருக்கியா ப்ரோ? கண்டனூரா நீங்க? கண்டனூர் வீரர்கள் கூட வந்திருக்காங்கல்ல. Okay okay okay. சுப்புக்குழு. Okay okay bro.
புண்ணிய பூமியா பாரனூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ ஆத்தியடி Muneeswarar Sri காளி கருப்பர் கோவிலுடைய மகா சிவராத்திரி உருத்திர திருவிழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் ஆறாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்கள் வருகை புரிந்த மதிப்பிற்குரிய மாநில உரிமையாளர்களுக்கு மரியாதைக்குரிய மாடு வருகின்றிருக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியை அருமையோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாட்டி சட்டைகள் கம்மா கரையில் காட்டிலிருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது.
Okay, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. சரி, நம்ம எல்லாரும் ஐஸ் சாப்பிடுவோமா? ஐஸ் சாப்பிடுவோமா? சரி வாங்க. காசு 100 ரூபாய்க்கு தாங்க. ஒரு ஐஸ் எவ்வளோ? 10 ரூபா ஐஸ் 10 தாங்க. ஆ சரி, வாங்கிக்கோங்க 10 ரூபா ஐஸ். அக்கா உங்களுக்கு, எனக்கு நீ வாங்கி தரியா? எனக்கு நீ வாங்கி தரியா? ஐயோ, நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வந்துருச்சுலடா? யாருக்கு வரல? எல்லாருக்கும் வந்துருச்சுல. சரி வா போலாம். அப்ப எனக்கு வரலடா, எனக்கு வரல. எனக்கு யாராச்சும் வாங்கி தாங்க. அப்ப
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே வைத்து உயர் அதிகாரி யாருக்கு என்று சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கா மற்றும் பல நேரத்திலும் பதட்டமில்லா மனது.
என்ன வேணா ஹாய் சொல்லுங்க. அக்காக்கு ரொம்ப நன்றி, thanks. சரி வா போலாம்.